அனைவருக்கும் வணக்கம். Welcome to Rajani's Kitchen. நான் இன்றைக்கு உங்களுக்கு இந்த மினி மில் வாங்கினா இந்த மினி மில்லில் உளுந்து, அதாவது உளுந்து வறுத்து உளுத்தம்மா அரைப்பது எப்படின்னு நான் செய்து காட்ட போகிறேன். நான் ரொம்ப நாளாக வீடியோ போடவில்லை, நேரம் இல்லாதால். இன்றைக்கு ஒரு நேரம் இருக்கிறதால உங்களுக்கு ஒரு வீடியோ போட போகிறேன். நான் உளுந்து அரை கிலோ உளுந்து நான் வடிவாக வறுத்தெடுத்து வச்சிருக்கிறேன். நீங்கள் அதை கழுவி போட்டும் வறுக்கலாம், கழுவாமலும் வறுக்கலாம். உங்களோட வசதிக்கு ஏற்ற மாதிரி செய்யலாம். நீங்கள் உடைக்காத கருத்த உளுந்து கூட நீங்கள் வாங்கி வறுத்து அரைக்கலாம். நீங்கள் அந்த கோதோடு உளுந்து நீங்கள் அரைக்கிறதா இருந்தால் வடிவ வறுத்து எடுத்துட்டு கொஞ்சம் எண்ணெய் போட்டுட்டு நீங்கள் வடிவ மிக்சியில் போட்டு எடுத்தீங்களா அது வந்து கோது புரிம்பா வரும். அதுக்கப்புறம் நீங்கள் இதில் அரைச்சி எடுக்கலாம். நான் இது கோது இல்லாத உளுந்து தான் வறுத்து எடுத்து வச்சிருக்கிறேன். பாம்பு இப்படி அரைப்பேன்னு பார்ப்போம். பார்த்தீங்கன்னா இப்போ நான் இது இது வந்து ஒரு கிலோ அரைக்கக்கூடிய மினிமில்ல நான் வாங்கினேன். எனக்கு இது காணும். அப்புறம் நான் இப்போ வேறு உளுந்தை இப்போ இதுக்குள்ளே போட போகிறேன். நீங்கள் இப்போ கரண்ட் முதல்ல கொடுக்கக்கூடாது, இல்லை பூட்டி போட்டு கடைசியாக தான் கரண்ட் கொடுக்கணும். இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் உளுந்தை போட்டுட்டேன். இப்போ இதுக்குள்ளே மூடுவோம். லொக்க வடிவாக போட்டுட்டு இதை டேர்ன் பண்ணால் லொக் ஆயிரும். திரும்ப இதை வந்து மேலே வந்து இப்படியே இதுக்கு மேலே விட்டோம். இப்போ லொக் ஆயிட்டு இப்போ நான் கரண்ட் வேறு கொடுக்க போகிறேன். இது லைட் எரியுது. இதை பிடிச்சி கொண்டு பாருங்க, ஓன் பண்ணுறேன். பார்த்தீங்களா, இதை வந்து கொஞ்சம் லூஸ் பண்ணினா இது வடிவாக டேர்ன் பண்ணும். பட் நான் லூஸ் பண்ணி தான் வச்சிருக்கிறேன். திரும்ப போடுறேன்.
இப்போ நாங்கள் ஓப்பன் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. நான் இப்போ சுவிட்ச் கரண்ட் வயரை கலட்டுறேன். இதை இப்படி மேலால் எடுக்கணும். எடுத்துட்டு இந்த டேர்ன் பண்ணி போட்டு வடிவா அரைபட்டு இருக்குது பார்ப்போம். அரைபட்ட காண நான் இன்னும் கொஞ்சம் அரைக்க போகிறேன். ஃபிட் பண்ணணும். லாக் பண்ணிட்டு இப்போ பார்ப்போம். நான் நோமெல்லாம் உளுத்தமாக வந்து கடையில் வாங்குறேன். நான் தான் அரைச்செடுக்கிறேன்னா நீங்கள் வீட்லேயே அரைச்செடுத்தால் உங்களுக்கு நல்லதாக இருக்கும். அரைப்பட்டுட்டு நான் இப்போ இந்த சட்டிக்குள்ள எடுக்க போகிறேன். பார்த்தீங்களா, நல்ல வடிவாக அரைச்செடுத்து நான் இப்போ சட்டிக்குள்ள எடுக்க போகிறேன்.
பார்த்தீங்களா, அஞ்சு நிமிஷமே தேவையில்லை எனக்கு. நல்ல உளுத்தமாக அரைச்சி எடுத்துட்டேன். நீங்களும் இதே மாதிரி மினி மில் வாங்கி அரைச்சி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸில் போடுங்க. மீண்டும் இன்னும் ஒரு நல்ல ஒரு வீடியோ சந்திப்போம். அதுவரை உங்கள் ரஜினிக்கு நன்றி, வணக்கம்.
சோலையில் பூங்குயில் பாடிய பாடலில் சுரங்களும் நீதானே, பதங்களும் நான் தானே.
வாலிபம் மீட்டிய காதலின் வீணையில் சுதி சுதி.